ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்பரிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ முபாஸ்மகே. மேஷ ராசினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூட்டுத்தொகை ஒன்பது. செவ்வாயுடைய நண்பர், செவ்வாயுடைய எண் நம்பர் ஒன்பது வருகிறது. ஆக வருடம் பிறக்கும் போது மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் அவர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதனுடன் சேர்ந்து இணைந்திருக்கிறார். குரு வக்கரமடைந்திருக்கிறார் இரண்டாம் இடத்தில். நான்காம் இடத்தில் ராசிநாதன் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார். ஆறில் கேது, லாபஸ்தானத்தில் சனி, சனியுடன் சுக்கிரன் இணைந்திருக்கிறார். ராகு விரயத்தில் இருக்கிறார். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே முடித்து விடுவீர்கள். தாங்கள் மனதளவில் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். செய்யும் முயற்சிகளில் எண்ணிய முடிவுகள் கிடைக்கலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கலாம். எதிர்மறையான எண்ணங்களை தவிர்ப்பது மனதிற்கு அமைதியை கொடுக்கும். விட்டு கொடுத்து சென்றால் நன்மைகள் நடைபெறும். இந்த வருடம் மே மாதம் பதினைந்தாம் தேதி தான் குரு பெயர்ச்சி. அதுவரை குரு பகவான் சாதகமாக இருக்கிறார். கேது பகவான் மே பதினெட்டாம் தேதி வரை சாதகமாக இருக்கிறார். அதன் பின்பு ராகு பகவான் சாதகமாக வந்து விடுவார். சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியில் சனி பகவான் ஏழரை சனியில் விரய சனி ஆரம்பிக்கிறார். ஆக முதல் மூன்று மாதங்கள் நான்கு மாதங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். மறைமுக எதிரிகளை இனம் கண்டு விளக்குவீர். சமூக பணிகளில் மதிப்புகள் உயரும். தேவைக்கேற்ப வருமானங்கள் வந்தாலும் அதன் பின்னரே செலவுகளும் வரலாம். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பயிர்களை பலி பயிரிடவும் இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் முடிவுக்கு வரவும் நீர்ப்பாசன வசதிகளை அறிந்து கொள்ளவும் தங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். தொழில் போட்டிகளை வெற்றிகரமாக கையாள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் ஆரோக்கியம் தொடர்பான விரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நேரம் தவறி உணவு உண்பதை தவிர்க்க வேண்டும். துரித வகை உணவுகளை, ஃபாஸ்ட் ஃபுட் போன்றவற்றை உண்ணக்கூடாது. கழிவு உறுப்புகள், தோல் பற்றி மூட்டுகளில் வலிகள் வரலாம்.
பெண்களுக்கு எதிலும் அவசரமின்றி செயல்பட வேண்டும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பொன் பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். கணவர் வழி உறவினர்களின் மத்தியில் உங்கள் புகழ் உயரும். சுபகாரிய செயல்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகலாம். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உருவாகும். சுய தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். நன்றாக படித்து பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். சிலர் உயர் கல்விக்காக மேல்நாடு சென்று படிக்கலாம். உயர் கல்வி குறித்த எண்ணம் நிறைவேறும். விருப்பமான துறைகளில் படிக்கலாம். சிலர் வெளி விளையாட்டிலும் ஈடுபடுவர். ஸ்போர்ட்ஸில் ஆர்வம் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இடமாற்றம் உண்டாகலாம். சிலருக்கு எதிர்பார்த்த ஊதிய உயர்வுகள் உண்டாகும். அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். மற்றவர்களால் முடிக்க முடியாத வேலைகளை நன்றாக முடித்து திறம்பட செய்து பாராட்டுதல்களை பெறுவீர்கள். திறமைக்கேற்ற வேலைகள் வந்து சேரும். அரசு ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு உண்டு. வியாபாரிகளுக்கு வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். புதிய தொழில் சார்ந்த எண்ணத்தை செயல்படுத்துவீர். பத்திர பதிவுகளில் விழிப்புணர்வு வேண்டும். பட்டா அசலா நகலா என்று பார்க்க வேண்டும். ஏதாவது வில்லங்குகள் இருக்கிறதா என்று நன்றாக ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அடுத்து ஆட்டோமொபைல், இயந்திர உற்பத்தி, உதிரிபாக தொழிலில் இருப்பவர்களுக்கு லாபங்கள் மேற்படும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொண்டால் குழப்பங்களை தவிர்க்கலாம். கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆடல், பாடல், நாட்டிய துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானம் பெருகும். அரசு வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களால் நன்மைகள் உண்டு. எதிர்பாலின மக்களிடம் கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டும். நல்ல வருமானத்தை காண்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டாகும். மதிப்பு மரியாதை உயரும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். கட்சியில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் ஆலோசனைகள் ஏற்கப்படும். தொண்டர்களின் ஆதரவு எதிர்பார்த்த அளவு கிடைக்கும். வழிபாடுகள்: திருச்செந்தூரில் உள்ள முருகனை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். உடல் நலன், மன நலன் நன்றாக இருக்கும். ஆகவே மேஷ ராசினருக்கு நாம் ஏறத்தாழ அவர்களுக்கு ஒரு எழுபது சதவீத மதிப்பெண்களை தாராளமாக கொடுக்கலாம். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.